நாங்க வந்து ஒரு உருவத்தை சிலையா செஞ்சு வச்சு அதை வந்து வணங்கிட்டு இருக்கோம். கிறிஸ்தவர்கள் அவங்க வந்து மேரி மாதாவும் இயேசுன்னு சொல்லிட்டு ஒரு உருவத்தை வச்சு வணங்கிட்டு இருக்காங்க. இது எதுவுமே இல்லாம எந்த நம்பிக்கையில் நீங்க வணங்கிட்டு இருக்கீங்க? ஒரு உருவம் ஒரு ஒரு திரும்ப கேட்கறோம்னா எங்களுக்கு இது வேணும் அது வேணும் வரம் கேட்கிறோம்னா ஒருத்தர் பார்த்து தான் கேட்கணும். எதுவுமே இல்லாம எப்படி கேட்குறீங்க? எந்த நம்பிக்கையில கேட்குறீங்க? நாங்களாவது ஒரு இதை வச்சுட்டு கேட்கணும், நீங்க எதுவுமே இல்லாம கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு விளக்குறாரு.
சகோதரர் கார்மேகம் அவர்கள் கேட்ட கேள்வி, இந்துக்களாக இருக்கக்கூடிய நாங்கள் ஒரு அவர் சொன்ன அந்த உதாரணத்தில் சொல்ற அவருடைய சிலையை வைத்து நாங்கள் அவர்கிட்ட நாங்கள் கேட்கிறோம். கிறிஸ்தவர்கள் இயேசு கிறிஸ்துவருடைய சிலையோ மேரி மாதாவுடைய சிலையோ வைத்து உருக்கமாக வந்து கேட்கிறார்கள். எதுவுமே இல்லாம நீங்க எப்படி உருக்கமாக கேட்க முடியும்? அது ஒரு அந்த ஒரு கனெக்ட் வரணும்ல, ஒரு நெருக்கம் வந்தா தானே அதை கேட்கறதுக்கு கரெக்டா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்றாங்க. ஆனா உண்மையில நீங்க பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா நீங்க நீங்களே இதை வந்து ஒத்துக்கொள்வீர்கள். இஸ்லாமியர்கள் இறைவனோடு அந்த நடத்தக்கூடிய அந்த தொழுகையில் எந்த அளவிற்கு நெருக்கத்தோடும் எவ்வளவு வந்து ஒரு உன்னிப்பாகவும் பூரணமாக ரொம்ப நெருங்கி போய் கேட்கிறார்கள் என்பதை வந்து நீங்கள் வந்து எல்லோருமே வந்து புரிந்திருப்பீர்கள். அப்போ முன்னாடி ஒரு பொருளை வைத்து கேட்கணும் என்பது வந்து நம்மளுடைய நம்ம நினைத்துக் கொள்ளக்கூடிய ஒன்று. நாம என்ன புரிந்து கொள்ளணும்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கடவுள் என்கின்ற ஒன்றாக ஒரு பொருளை நாம உருவகப்படுத்துகிறோம். ஒவ்வொரு மதத்தினர் ஒவ்வொரு மாதிரி உருவகப்படுத்துகிறார்கள். கடவுள் என்று நாங்கள் நம்பக்கூடிய அந்த இறைவன் அல்லாஹ் அந்த திருமறை குர்ஆன்ல சொல்றான், தனக்கு உருவம் வைப்பதை அவன் வந்து வெறுக்கிறான். இப்ப உருவம் நீங்க எப்போ வைப்பீங்க? ஒருவரை நீங்கள் பார்த்திருந்தால் தான் வைக்க முடியும். அல்லாஹ் என்கின்ற அந்த இறைவனை, கடவுள் கடவுளை யாராவது இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கிறாங்களா? பார்க்கவே இல்லை. பார்க்காம நம்ம ஒன்றை வந்து ஒரு உருவமாக வரைகிறோம். இப்ப உதாரணத்திற்கு உங்களை வந்து ஆதார் கார்டுல போட்டோ எடுக்கிறாங்க, ஆதாருக்கு, சரிங்களா? பொதுவா ஆதாருக்கு போட்டோ எடுத்தாலே பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது, பாத்துருக்கீங்களா? ஆதார் கார்டுல நம்மளுடைய போட்டோவே ரொம்ப மோசமாக எடுத்து வச்சாலே நம்ம பலருக்கு கோபம் வருது, அப்படிதானே? நம்மளுடைய படம் வரைகிறேன் பார், நீங்க உட்காருங்கன்னு சொல்லி நம்மளை ஒரு ரெண்டு மணி நேரம் இப்படி உட்கார வச்சுட்டு ரொம்ப மோசமா ஒரு படத்தை ஒருத்தர் வரைஞ்சி நம்ம கிட்ட இதுதான் நீங்க அப்படின்னு சொல்லி காமிச்சா அவங்களுக்கு எப்படி இருக்கும்? கார்மேகம் சார் இருக்கார் இல்லையா, அவருடைய படத்தை வச்சு இதுதான் கார்மேகம் சொல்லி சொன்னா, ஏன் நான் எவ்வளவு அழகா இருக்கிறேன், என்ன போய் இப்படி வரைஞ்சிருக்கிறேன். பார்த்து வரையும் போதே நம்மளால அவரை ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெப்ளிகேட் பண்ண முடியாது. பார்க்காம ஒருவர் எவ்வாறு எவ்வாறு கடவுளை வரைய முடியும்? அப்போ அது கடவுள் கோபப்படுகிறார். அப்போ தனக்கு தன்னை இதுவரை உலகத்தில் யாரும் பார்த்ததில்லை, இறைவன் தன்னை யாரிடமும் காண்பித்ததில்லை. தமிழிலேயே ஒரு வாசகம் இருக்கும், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் அப்படின்னு சொல்லி. கடவுளை இதுவரை யாரும் இதுவரை பார்த்து உலகத்திற்கு சொன்னதில்லை, கடவுளை பார்த்தேன் என்று சொன்னவர்கள் பார்த்ததில்லை.
அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அப்ப இதுவரை கடவுளை யாருமே பார்க்கல, கடவுளை இதுவரை யாரும் பார்க்கவில்லை. பார்க்காத போது எவ்வாறு அதை நீங்கள் உருவகப்படுத்த முடியும்? இன்றைக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய நம்மால் கடவுளை, அவர் ஒரு சூப்பர் பவர், அவரை நம்மால் பார்க்க முடியாது. இன்னைக்கு நம்ம கிட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த கண்ணை வைத்துக் கொண்டு, இந்த உடலை வைத்துக் கொண்டு நம்மால் பார்க்க முடியாது என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. இது சில நபிமார்களுக்கு நடந்த சில உதாரணங்களை சொன்னால் சிறப்பாக இருக்கும். மூசா என்கின்ற நபி, மூசா என்கின்ற நபி இறைவனை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறார். இறைவன் நான் உன்னை பார்க்க வேண்டும் என்று விரும்புகிறேன் சொல்லும் போது இறைவன் அவர்கிட்ட சொல்றான், என்னை பார்ப்பது வந்து உங்களுக்கு வந்து முடியாத ஒரு காரியம். இந்த உலகத்துல நீ இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தை உன்னால பார்க்க முடியாதுப்பா. உதாரணத்துக்கு என்னுடைய உருவத்தை நான் அந்த மலைக்கு காண்பிக்கிறேன், அந்த மலை என்ன ஆகுதுன்னு நீ பாருன்னு சொல்லிட்டு இறைவன் தன்னுடைய உருவத்தை அந்த மலைக்கு காண்பித்ததாகவும் அந்த மலை சுக்குநூறாக நொறுங்கி போனதாகவும் அந்த வசனங்கள்ல நாம தெரிந்து கொள்வோம். அப்போ நம்ம இந்த உலகத்தில் இறைவனை பார்க்க முடியாது என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. ஆனால் கடவுளுக்கு உருவம் இருக்கா இல்லையா? உருவம் இருக்கு. ஆனால் அந்த உருவம் நம்மால் கற்பனை செய்ய முடியாத, நம்மால் இன்று பார்க்க முடியாத, நம்மால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒரு விதமாக சொல்லி புரிய வைக்க முடியாத அளவிற்கு ஒரு ஒப்பற்ற வகையில், ஒப்பற்ற அழகோடு, ஒப்பற்ற ஒரு வடிவோடு இருக்கும். அதை யாராலும் ஒரு இது பண்ண முடியாது என்கின்ற ஒரு சூழல் என்பது இருக்கிறதுனால தான் இஸ்லாமியர்கள் அந்த உருவத்தை வரைவதில்லை. ஆனால் ஒருங்கி போய் ஒன்றிணைந்து போய் இறைவனை வணங்குவதற்கு ஒரு உருவம் தேவையில்லை என்பதை எங்களுடைய அனுபவத்தில் நாங்கள் சொல்றோம். உங்களுடைய நம்பிக்கை உங்களுடையது, நாம் அதை வந்து குறுக்கில் வந்து எதுவும் இது சொல்லல. இப்ப நாங்க எங்களுடைய புறத்திலிருந்து நாங்க சொல்றோம், ஒரு நாளைக்கு ஐந்து வேளை தொழுகிறோம். சில நேரங்கள்ல ஒரு சில சகோதரர்கள் சகோதரிகள் விடிய காலையில ஒரு நாலு மணிக்கு, மூன்றரை மணிக்கு, அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு தொழுவாங்க. உண்மையிலேயே அது இறைவனோடு பேசுவது போன்றுதான் இருக்கும். கண் கலங்கி அழுவார்கள். இறைவா என்னுடைய பாவங்களை மன்னித்து விடு என்று கேட்பார்கள். இறைவா என்னுடைய உடல் நலத்தை சரியாக்குன்னு கேட்பாங்க. இறைவா என்னுடைய பொருளாதாரத்தை செழுமையாக்குன்னு சொல்லி கேட்பாங்க. நீங்க ஏறக்குறைய நீங்க இறைவனோடு பேசிக்கிட்டு தான் இருப்பீங்க, பேசுற மாதிரியே தான் இருக்கும். அங்கிருந்து ரெஸ்பான்ஸ் வராததான் இருக்கலாம். ஆனா உங்களுடைய உள்ளம் உங்களை முழுமையாக ஒரு பூரணமாக அதுக்குள்ள தள்ளும். காலை நேரத்துல அந்த ஃபஜ்ர் தொழுகைன்னு ஒரு தொழுகை அங்க தொழுவோம், நீங்களாம் பார்த்திருப்பீங்க. ஒரு விடிய காலை ஒரு அஞ்சு பத்து அந்த மாதிரியான நேரத்துல தொழுவாங்க. அன்றைக்கு நீங்க அந்த காலை நேரத்துல அங்க நாங்க அங்க போய் தொழக்கூடிய நேரத்துல அந்த நேரத்துல எந்த உருவமும் இருக்காது. நாங்க தொழக்கூடிய முறையை நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஆஹ் ஒரு நாங்கள் திசையை பார்த்து தொழுவல, சில பேர் திசையை பார்த்து தொழுவோம்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க திசையை பார்த்து தொழுவல. நாங்க எதை பார்த்து தொழுவோம்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முஸ்லீம்களும் அந்த காபத்துல்லான்னு ஒரு இடத்த சொன்னோம்ல, அந்த ஸ்கொயரான ஒரு பள்ளிவாசல் ஒண்ணு சொன்னோம் இல்லையா, அந்த அது எந்த திசையில் இருக்கிறதோ அதை நோக்கி நாங்கள் தொழுகிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் ஒற்றுமையாக எல்லா இஸ்லாமியர்களும் எல்லா மனிதர்களும் இன்னும் சொல்ல போனால் ஒற்றுமையாக ஒரு திசையில அந்த பள்ளிவாசலை ஒருங்கு அந்த பார்த்து தொழணும் என்கின்ற அடிப்படையில் நாம் வந்து தொழுறோம். இப்ப இந்தியாவில் இருக்கக்கூடியவர்கள் நாம ஏறக்குறைய மேற்கில் நின்று தொழுவோம். ஏன்னா நமக்கு மேற்கே வந்து அது வந்து இருக்கு. இப்ப ரஷ்யாவில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேற்கா இருக்காது, தென்கிழக்காக இருக்கும். அவர்கள் வந்து அப்படி அந்த திசையை நோக்கி தொழுவாங்க. அப்போ ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அந்த திசையை நோக்கி தொழுவார்கள். அப்ப தொழக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு முன்னாடி எந்த விதமான உருவமும் இருக்காது. அந்த திசையை நோக்கி நிற்பார்கள். முன்னாடி வந்து ஒருவர் நின்று தொலை வைப்பார். தொலை வைக்கக்கூடியவர் அவர்களில் அதிகமாக குரானை மனனம் செய்தவராக, அவர்களில் வயது மூத்தவராக, அந்த விஷயங்களை எல்லாம் தெரிந்தவராக இருப்பார். அவர் நின்று தொலை வைப்பார். அதை தொலை வைக்கக்கூடிய நேரத்துல நீங்கள் அந்த வைகறை நேரத்து தொழுகைன்னு சொல்லி சொல்றோம்ல, அந்த தொழுகையை தொழுதுட்டு நீங்க வெளியே வரும்போது இறைவன் உங்களை பார்த்துக்கிட்டான் அப்படின்னு ஒரு கான்பிடன்ஸ் உங்களுக்கு வந்துடும். இன்னைக்கு நாளை இறைவன் நம்மளுக்கு பார்த்துப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட தான் நாங்கள் எல்லாருமே வெளியே வரோம். உண்மையில நடக்கிற மாதிரியே தான் இருக்கு, அப்படிதான் இருக்கு. அந்த நாளுக்கு இறைவன் பொறுப்பேற்றுக் கொள்கிறான் என்கிற ஒரு வார்த்தையே இருக்கு. அதை நாங்கள் உணர்வுபூர்வமாகவே அனுபவிக்கிறோம். அது உணர்வுபூர்வமாகவே நாங்கள் அனுபவிக்கிறோம். இறைவனோடு பேச அந்த விடிய காலைல மூணு மணிக்கு நாங்கள் வந்து இறைவனிடம் கையேந்தி கேட்கக்கூடிய நேரத்தில் இறைவன் இறைவனோடு நாங்கள் பேசுவது போன்று நாங்கள் உணர்கிறோம். அது எங்களுடைய கண்களில் கண்ணீர் வருகிறது. அவனுக்கு நன்றியுடையவனாக இருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் நடக்குது, எங்களுடைய சக்தியினால நடக்கிறது எங்களுக்கு தெளிவா தெரியுது. எல்லாம் அவனாகவே நடத்தி வைத்தது போன்று மிக தெளிவாக இருக்குது. நாம் எவ்வளவு திறமையா இருந்தாலும், எவ்வளவு புத்திசாலித்தனமாக இருந்தாலும், எவ்வளவு உழைத்திருந்தாலும் கிடைக்காத சில விஷயங்கள் அவனுடைய அருளால் கிடைத்தது என்பதை உணரக்கூடிய தருணங்களை நாங்கள் பார்க்கிறோம். அப்படி உணரக்கூடிய தருணங்கள்ல இறைவன் முன்னாடி நின்று வணங்கக்கூடிய நேரத்துல எங்களை அறியாமல் எங்கள் கண்களிலிருந்து தண்ணீராக கொட்டுகிறது, கண்ணீராக கொட்டுகிறது. நீங்க பாருங்க, அது எப்படி நடக்குது? அது அந்த இறைவனோடு நெருக்கம் வந்து இயல்பாக அது கிடைக்குது. அது இந்த உருவத்தை வைத்து வரவில்லை. ஒண்ணு, இன்னொன்னு, இந்த உலகத்தில் யாரும் இறைவனுடைய உருவத்தை பார்த்ததில்லை. பார்க்காமல் ஒரு உருவத்தை வரைந்து அவ்வாறு நடப்பது என்பது சாத்தியமில்லை. இது இறைவனுக்கு கோபத்தை தான் அதிகப்படுத்துகிறது. என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா, அவ்வளவு அழகான ஒரு இறைவனுக்கு நம் நமக்கு தெரிந்த ஒரு உருவத்தை வரைந்து விட்டு இதுதான் நீ என்று சொன்னால் அவனுக்கு கோபம் வருமா வராதா? கண்டிப்பாக இறைவனுக்கு கோபம் வரும். அதைத்தான் சொல்கிறான், எனக்கு இணையாக எதையும் ஆக்காதே, என்னை போன்று என்று எதுவும் சொல்லாதே, நான் எல்லாவற்றை விட சிறந்தவன், எல்லாவற்றை விட பெரியவன் என்று திருமறை குர்ஆனில் இறைவன் வந்து சொல்கிறான். அதை தாண்டி கிறிஸ்தவ சகோதரர்கள் ஒருவேளை ஜீசஸ் கிரைஸ்ட அல்லது மேரி அவர்களை வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் ஆனால், உருவம் வைத்து வணங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் ஆனால், திருமறை குர்ஆன்ல கிறிஸ்தவர்கள் அந்த இயேசு கிறிஸ்து இறைவனிடம் பேசக்கூடிய அந்த வாசகங்களை திருமறை குர்ஆன் பட்டியலிடுகிறது. இயேசு கிறிஸ்துன்னு சொல்லி அவங்க சொல்லக்கூடியவங்க நாம ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்றோம். அவர் வந்து இறைவனிடம் பேசுவார். என்ன பேசுவார் சொல்லி கேட்டா, இறைவன் அவரிடம் கேட்பாரா, நீ உன்னையும் உன்னுடைய தாயையும் வணங்க சொல்லி அவங்க கிட்ட சொன்னியா என்று இறைவன் கேட்பதாகவும், அதற்கு அவர் சொல்வாரா, இறைவா, நான் வாழ்ந்த காலம் வரை நான் அப்படி சொல்லவில்லை, அதை நீ அறியக்கூடியவனாக இருக்கிறாய். நான் இறந்ததற்கு பிறகு அவர்கள் எவ்வாறு சென்றார்கள் என்பதை என்னை விட நீயே அறிந்தவனாக இருக்கிறாய், நான் அவர்களிடம் அவ்வாறு சொல்லவில்லை என்று ஜீசஸ் இயேசு கிறிஸ்து சொல்வதாக திருமறை குர்ஆன்ல ஒரு வாசகம் வந்திருக்கு. அப்போ தன்னை வணங்க சொல்லி பைபிள்லையுமே கூட இயேசு கிறிஸ்து சொன்னதாக எங்கேயுமே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. அது உங்களுடைய நம்பிக்கையாக இருக்கலாம், ஆனால் அது இல்லை என்பதுதான் இயல்பானதாக இருக்கிறது. அப்போ உருவத்தை வைத்து வணங்குவது என்பது உங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. ஆனால் உருவத்தை வைத்து வணங்கினால்தான் உருக்கமாக வணங்க முடியும் என்பது இல்லை. உண்மையில் நாங்கள் வணங்கக்கூடிய ஒவ்வொரு வணக்கமும் மிகப்பெரிய ஒரு உருக்கத்தோடு தான் நாங்கள் செய்கிறோம். அடுத்து சொல்வதாக இருந்தால் நோன்பு, நோன்பு வைக்கிறோம். நீங்க யோசிச்சு பாருங்க, அந்த நோன்பு நீங்க பல இந்து கிறிஸ்தவ சகோதரர்கள் நீங்களாகவே சொல்றீங்க. எப்படி சொல்றீங்கன்னா, எப்படி நீங்க இதை வைக்க முடிந்தது, எப்படி நீங்க இதை செய்றீங்க அப்படின்னு சொல்றீங்க. எங்களுக்கு அது சிரமமாக இல்லை. ஆனா நீங்க பார்க்கக்கூடிய நேரத்தில் உங்களுக்கு சிரமம் மாதிரி உங்களுக்கு தெரியுது இல்லை, சிரமமாக இல்லை. அந்த நோன்பு வைக்கக்கூடிய நேரத்திலும் நாங்கள் இறைவனுடைய கருணையை, இறைவனுடைய அருளை உணரக்கூடியவர்களாக நாங்கள் வந்து இருக்கிறோம். விடிய காலையில எந்திக்கிறோம், அந்த சகர் என்று சொல்லக்கூடிய அந்த உணவை வந்து நாங்கள் உண்கிறோம். உண்டு விட்டு ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு பதினாறு மணி நேரம் எந்த உணவும் இல்லாமல் இருக்கிறோம். அதற்கு பிறகு நாங்கள் அந்த நோன்பு திறக்கிறோம். இதை அந்த இடைப்பட்ட நேரத்துல தண்ணி குடிப்பதற்கு எங்களுக்கு வாய்ப்பு இருக்கும், எங்களை பார்ப்பதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. சோறு தின்பதற்கு வாய்ப்பு இருக்கும், எங்களை பார்ப்பதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் நாங்கள் தண்ணியும் குடிப்பதில்லை, சாப்பிடுவதும் இல்லை. எந்த அடிப்படையில? எங்கோ இருக்கக்கூடிய இறைவன் எம்மை பார்த்துக் கொண்டிருக்கிறான். அவன் கண்டிப்பாக அவனுக்கு தெரியும். ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பான் நான் நோன்பு வச்சிட்டு இருக்கேன்னு, ஆனா நான் தண்ணி குடிச்சேன்னு என்னை படைத்த இறைவனுக்கு தெரியும்னு சொல்லிட்டு தண்ணி குடிக்கிறது இல்லை. அப்ப இது வந்து அந்த இடத்துல எந்த பொருளும் இல்லை, எந்த உருவமும் இல்லை. ஆனால் நாங்கள் இறையச்சத்தோடு இருக்கோம். இந்த இறையச்சம் எப்படி வந்தது? அந்த வணக்க வழிபாடுகளில் நமக்கு அது இயல்பாகவே கிடைத்து விடுகிறது. ஆகவே இஸ்லாம் உருவ வழிபாடு செய்யாததனால் அந்த உருக்கம் இல்லை என்கின்ற சூழல் இல்லை. உண்மையில் கூடுதல் உருக்கத்தோடு தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதை உங்களுக்கு எங்களுடைய அனுபவத்திலிருந்து நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.